இங்கே பாருங்கள், இந்த காரு எந்த நிலையில் இருக்குன்ட்டு, எவ்வளோ புழுதின்னு. கார் நம்மளுதாங்கண்ணா?
இல்லை, போயிருக்காங்க கோயிலுக்கு.
சரி சரி. எத்தனை நாளாங்கண்ணா கார் நிற்கிது? 3. 8ஆம் தேதியிலிருந்து நிற்கிதுங்களா?
தெரிஞ்சா
அதுக்கப்புறம் 2-3 டைம் எடுத்திருப்பாங்க இல்லைங்களா?
இல்லைண்ணா, எடுத்துகிட்டு வந்து நிறுத்தம் அப்படியே
ஓ, நிறுத்துனது அப்படியே நிற்கிது. இந்த அளவுக்கு பாருங்க.
10ஆம் தேதி நினைக்கிறேன்.
இது ரொம்ப போட்டு தடவணும் அப்படின்னம்னாலும் ஸ்க்ராட்ச் வந்துடும். இங்கே மாடுகள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ மாடுகள் இருக்குது. எந்த மாடுங்கண்ணா இதுங்களா? இது என்ன விலைங்கண்ணா? இது
கொடுத்தாச்சுண்ணா 60 ரூபாய்க்கு.
60 ரூபாய்க்கு கொடுத்துருக்குதுங்க. எத்தனை பல்லு போட்டிருக்குதுங்கண்ணா? இது 4 பல்லுங்களா?
4 பேருங்க.
இந்த மாடு வந்து 60,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டாங்க. 4 பல்லு போட்டிருக்கு. எந்த ஊருக்காரங்கண்ணா வாங்கியிருக்காங்க?
புதுக்கோட்டை.
புதுக்கோட்டைக்காரங்க. புதுக்கோட்டைக்காரங்க அதிக அளவில் மாடு வாங்குறாங்க இல்லைங்களா? நம்ம எங்கே, எந்த ஏரியாங்கண்ணா?
நாங்கள் தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல்ங்க.
ஓ, ஒகேனக்கல்லுங்களா? Okay okay okay. ஒகேனக்கல்லிருந்து வந்திருக்காங்க. இன்னும் எத்தனை மாடுகள்ண்ணா இருக்குது நம்ம?
எனக்கு ஒன்று தானே,
இது ஒன்று தானுங்களா? நீங்கள் எத்தனை மாடு கொண்டு வந்திருந்தீங்க?
ஒன்றே தான்.
ஒன்று தான் கொண்டு வந்திருந்தீங்க. இப்போ எத்தனை நாள் அங்கே இருக்கிறீங்கண்ணா?
இது 3 நாள்,
3 நாள். 3 நாள் இருந்து இன்றைக்கி தான் வாங்கியிருக்காங்க. ஓகேங்கண்ணா, பரவாயில்லையாங்கண்ணா இது கொடுத்தது? ஓகே. நீங்கள் இந்த மாடு வாங்கி எவ்வளோ வருஷம்?
2 வருஷம்.
2 வருஷம். 2 வருஷமாக வச்சு வளர்த்திக்கிட்டு இருக்கீங்க. இது எப்படிங்கண்ணா வண்டி பழக்கம் இந்த மாதிரி எல்லாம் இருக்காங்கண்ணா?
இல்லை, பூச்சிக்காலைக்கு யூஸ்
பூச்சிக்காலை. பூச்சிக்காலைன்னா என்ன யூஸுங்கண்ணா எனக்கு தெரியல.
மாட்டுக்கு என்ன செய்யுது?
ஓ, இணை சேர்த்துறதுக்கு. ஓகே. இந்த மாடு வந்து இனவருத்திக்காக உபயோகப்படுத்துகிறாங்க. நல்லா காங்கேய இன மாடு. இதெல்லாங்கண்ணா இந்த மாடுகள்னா
அதெல்லாம் வேற ஆளுங்கள்ட்டனா கொடுத்துட்டாங்க. அந்த கன்று கொடுத்துருக்காங்க 40 ரூபா.
40 ரூபாய்ங்க அது. இதெல்லாங்கண்ணா இன்னும் சேல் ஆகலைங்க, அப்படியே இருக்குது.
இதெல்லாம் என்ன சேல் ஆகும்?
அது இன்னும் பல் போட்டிருக்காது இல்லைங்களா?
அது 9 7 மாதம் கன்று.
7 மாத கன்று. அது 7 மாத கன்று 40 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இன்னும் சேல் ஆகாமல் இருக்குது. இங்கே எத்தனை மாடுகள், நிறைய மாடுகள் இருந்துச்சு இல்லைங்கண்ணா? இப்போ எவ்வளோ மாடுகள் விற்றுருக்குங்கண்ணா?
ஒரு 60 மாடு பக்கம்
60 மாடுகள் பக்கம் இருந்துச்சு. இப்போ வந்து எத்தனை மாடுகள் இருக்குங்க?
ஒரு 15 தான் இருக்கும்.
15 தான் இருக்குது. எல்லாமே விற்றுருச்சு. பாருங்க, இங்கே ஒரு இதில் இருக்கிறதுலையே பாதிக்கு மேலே போயிருக்கு. கொண்டு வர்ற மாடுகள் பெரும்பாலும் முக்கால்வாசி மாடுகள் வந்து சேல்ஸ் ஆகிடுச்சு. மிச்சம் வந்து குறைவான மாடுகள் மட்டுமே இங்கே இருக்குங்க. கொண்டு வந்த மாடுகள் எல்லாமே எல்லா இடத்துலையுமே முக்கால்வாசி மாடுகள் சேல்ஸ் ஆகிடுச்சு. 75% சேல்ஸ் ஆகிடுச்சுங்க. மிச்சம் இருக்கிற மாடுகள் இங்கே 60 மாடுகளுக்கு பக்கத்தில் கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ இவ்வளோ தான் இருக்குது.